அப்படி
ஆண்டவா.
பெருமா
ஓஹோ, அப்படி
திருப்பதி மாயாண்டி திருட்டு கூத்தாடி அப்படி
ஓஹோ,
பெருமா
ஆகட்டும் சுவாமி.
திருப்பதி மாயாண்டி எங்கே இறந்தா இந்த கடையாடி. ஆனா நந்தி காவலன் மூடு வாயை.
ஆண்டவா சுவாமி, ஆண்டவா
யாருகிட்ட என்ன பேசுறது தெரிஞ்சு பேச வேண்டும்.
கடவுளே, ஆகட்டும் சுவாமி.
என்ன நாட்டு நாடு மகாநாடு, இந்நாட்டுடைய பேர் என்ன?
மகாநாடு ஐயா ஊத்துக்குடி.
ஆமா, ஊத்துக்குளியில அமர்ந்த உள்ள யானை முதல் எறும்பு வரை 84 லட்சம் சிவனுக்கும் படிகளுக்கும் ஒன்னானப்பட்ட சிவபெருமான்.
அளக்கும். ஓஹோ,
ஏன்னா சிவபெருமானுடைய சுரூபத்தை யாராலையும் முடியாது.
முடியாது சுவாமி.
ஆமா,
ஆமா கடவுளே.
அப்படி நம்மளுக்கு ஊருக்கு ஒரு ஆளாக கொண்டு வந்து இந்த ஐயனுடைய காலத்திற்கு முன்பதாக ஒரு நாடகத்தை சிறந்தவன் நடத்த வேண்டும் என்று அருமாடுபட்ட இன்னும் நம்ம அங்க அண்ணாதுரை அவர்களுக்கும் அரசன் ஐயா அவர்களுக்கும் இன்னும் நம்மளுக்கு முன்னால கலைஞர்கள் எத்தனை இருக்கிறாங்க, அவர் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
கொண்டு வந்து முன்பதாக உண்மைதான் கடவுளே. ஐயா அவர்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கிறார். சாமி ஆண்டவா.
இன்று வைத்தோம் நாடகம் என்ன?
ஐயா, பக்திலேயே சிறந்த பக்த மார்கொண்ட ஐயர் பிறப்பு.
சிவபுராணத்துல ஒரு பாகமா விளங்கப்பட்ட பக்த மார்க்கண்டையர் ஒரு அற்புதமான நாடகம்.
ஆமாங்க, விளைய வரக்கூடிய
எப்படி?
அற்புதமான நாடகம் பக்த மார்கண்டையர் பிறப்பு. ஆமா கடவுளே.
ஏய், நீ நாடகத்திலே நான் யாரு, என் பேர் என்ன, என் வித்தாந்தங்களை என்ன, நான் சொல்லிக் கொண்டு வர வேண்டும், செவி கொடுத்து ஆமோதிக்க வேண்டும்.
ஆண்டவா, நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன? உங்கள் விருத்தாந்திரம் என்ன? ஓஹோ, ஆகட்டும் கடவுளே.
ஆமா.
ஆண்டவா, ஆண்டவா, அப்பா சார் வருகிறார்.
ஏய்,
ஒரு வரம் இன்னும் கொஞ்ச நேரம்.
ஓ அதிகைய சமாசர் வந்த ஓ அதிகைய சமாசர் கட்டக்கார சமூர்த்தி.
ஓஹோ
ஓ அதிகைய சமாசர், ஓ அதிகைய சமாசர், ஓ கட்டக்கார சமூர்த்தி.
ஆண்டவா ஆண்டவா,
நந்தி கவலன் இந்த உலகத்தையே கட்டி காக்கும் யானை முதல் எறும்பு வரை 84 லட்சம் சேவலுக்கும் படியளக்கும் பொன்னானப்பட்ட சிவபெருமானார்.
கட்டி காக்கும் எறும்பு வரை பழைய அளக்கும். ஓ, நீங்களோ சிவபெருமான். ஐயா, ஏதாவது உங்களிடம் எக்குத்தக்க பேச இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் ஆண்டவா.
ஏய், அரியும் நானே, சிவனும் நானே.
ஐயா. ஆ ஆ ஆ, அது எப்படி சுவாமி?
அரியும் சிவனும் ஒன்னப்பா, அறியாத வாயில மண்ணு. துஷ்டருக்கு திசபரிபாலன்.
ஆ,
என்னை நம்பினோன் கெடுவதில்லை, என்னை நம்பாதவன் வாழ்ந்ததும் இல்லை.
உங்களை எப்படி சுவாமி?
நான் ஒரு பைத்தியக்காரன் தெரியுமா?
நீங்க பைத்தியம்னு எனக்கு தெரியும் சுவாமி.
எப்படி?
சொன்னால் தெரியும், நீங்க தான் சொன்னீர்கள்.
<laughs> ஏய், பைத்தியக்காரன் நானே, அதுக்கு பைத்தியக்காரனும் நானே.
அது எப்படி? ஆ, அப்படியா சுவாமி? உங்களுக்கு அவசரமே ஒரு பாட்டு வந்திருக்கு சுவாமி.
என்னப்பா பாட்டு?
தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா, உன்னாதீனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா. ஓ தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசமே வா, உன்னாதீனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா. ஐயா பிண்டிக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி தத்த பரமேசனே, சாமி பிண்டிக்கு மண் சுமந்த ஈசனே, கையில் பிரம்படி தத்த பரமேசனே, சாமி பட்டு பட்டாணி அணிந்து கழுத்தெறி கைலை நாதனே வா. சாமி சாம்ப சிவசங்கரா சாம்ப சிவசங்கரா சம்போ மகாதேவா. சாம்ப சிவசங்கரா சாம்ப சிவசங்கரா சம்போ மகாதேவா, உன் ஆதீனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளேவா. கடவுளே.
பிள்ளைக்கரிய திண்ணை பித்தனே, வீட்டுக்கு மஞ்சம் வந்து புறம்பால் அடிப்பட்ட ஈசன்.
ஆமா கடவுளே. அடிபட்டை.
கரெக்ட்.
ஆமா கடவுளே.
கேட்கறது காலங்கள் இல்லை.
இல்லைங்க.
இருந்தாலும் இந்த காலை பொழுதுல சிவபெருமானுக்கு அன்பளிப்பு கொடுத்த என் அன்பு உள்ளங்கள் காலையில இந்த சிவபெரு படிகளுக்கு சிவனுக்கே அன்பளிப்பு.
உள்ளங்களுக்கும் ஆமாங்க.
அம்மையாளர்களுக்கு எந்த பகவான் தங்கமலங்கி நோயற்ற வாழ்வை குறைவிட்ட செல்வமாக மண்ணை தொட்டாலும் பொண்ணா விளைந்து ஏற்போன பக்கமெல்லாம் பேர் விளைந்து இந்த சிவபெருமான் அருள் பெற்று வாழ வேண்டும்.
வாழ செல்வமாக விளைந்து விளைந்து ஆகட்டும் சுவாமி. ஐயா
என் விருத்தாந்தங்கள் சொல்லி கொண்டு வந்தா இன்றைய நாள் பெறாது.
பெறாது சுவாமி.
ஆனா சுருக்கமா சொல்ல போனா இந்த சிவபெருமான் உத்தரமூர்த்தி அவதாரம் ஒன்று எடுத்திருக்கிறது தெரியுமா உனக்கு?
சொல்ல போனால் ஓ உத்ரமூர்த்தி அவதாரங்கள் என்ன சுவாமி?
உத்தரமூர்த்தினா என்ன? குரங்கு.
ஓ குரங்கு அவதாரம் எடுத்திருக்கிறீங்க.
ஆமா, நான் குரங்கு தான்.
உண்மைதான். அவதாரத்தில் நான் உண்மையில் சொல்ல மாட்டேனே.
ஆமா, அதனால இன்றைக்கு அமாவாசை தினம் அன்று யாருக்கு வரம் கொடுத்தாலும் அந்த உத்தரமூர்த்தி அவதாரத்தில் வரம் கொடுக்க வேண்டும்.
ஆமாங்க. ஆமா.
அதனால இது அந்த புறத்திலே ஆஞ்சனா தேவி பெற்ற அனுமதி இருக்கிறான்.
கடவுள்.
சிவபெருமான் அழைத்தார் என்று சீக்கிரம் அழைத்து வா. ஓடு. சரி, இன்னும் வீர அனுமான் பிறப்புன்னு நாடகம் இருக்குது.
ஏய் ஆமா சுவாமி.
அப்ப கிஷ்கிந்தாபுரிய வாலி சுக்கிரவி அந்த நாட்டை ஆள்றான்.
ஆள்றார்.
அந்த வாலி சுக்கிரோட பிறந்தவன் அந்த நாள் தேவி.
ஆமா.
இந்த நாட்டு மக்கள் சொல்றாங்க, ஏண்டா வாலி இந்த கிஷ்கிந்தாபுரி நீ ஆண்டு வந்தாலும் எந்த புரோஜனமும் இல்லை.
உண்மைதான்.
ஏன்னா உக்காருக்காலே உன் தங்க, அவளுக்கு ரெண்டு கண்ணும் இல்லை.
உண்மைதான்.
இந்த கண்ணு இல்லாத நாட்டை ஆண்டு என்ன பலன் இருக்கிறது?
ஓஹோ.
நாட்டு மக்கள் சொல்ல அப்ப வாலியாகப்பட்ட சுக்கிரனை கூப்பிட்டு இந்த ஆஞ்சனா தேவியை காணாதில் கொண்டு போய் வெட்ட சொல்லி உத்தரவு.
ஓஹோ. உண்மைதான்.
சுக்கிரவன் கொண்டு போறான். கூட பிறந்த தங்கச்சி எப்படி வெட்டுறது அப்படின்னு உயிரோட விட்டு விட்டு காக்கா ரத்தம் கொண்டு வந்து வாரிட்டு காமிக்கிறான்.
ஆமா சுவாமி. ஓஹோ.
சாகட்டு போ அப்படின்னு. அப்ப சிவபெருமானும் இந்த கண்ணபிரான் ரெண்டு பேரும் அந்த வழியா போறாங்க.
ஓஹோ.
ஒரு ஆண் குரங்கும் பெண் குரங்கும் இன்ப சுகத்துல ஈடுபட.
ஈடுபட.
அப்ப கேட்கிறாரு சிவபெருமான், மைத்ரா, அன்றைக்கு 10 மாசம் ஒண்ணு கொல்ல நீ பெண்ணு வந்தான் எடுத்த, நான் ஆண் அனுபவத்தோட இருவரும் ஒன்று சேர்ந்து ஐயப்பனை பிறக்க செய்தோம்.
ஓஹோ எப்படி? ஆமா சுவாமி. வருமா. ஆகட்டும்.
அதே போல நான் கண்ணா அன்னைக்கு பெண்ணு வந்து நடத்தேன். இன்னைக்கு என்ன பண்ற?
நீ பெண் குரங்கா மாறு, நான் ஆண் குரங்கா மாறுறேன் அப்படி என்று சிவபெருமான் பெண் குரங்கு, அந்த கண்ணனாகப்பட்டவன் ஆண் குரங்கு.
மாறு, ஓஹோ.
அந்த இன்ப சுகத்தில் ஈடுபடும் பொழுது அந்த வீரிய வெப்பமாகப்பட்டது கீழே அழுந்து வந்தது.
பொழுது ஆமா சுவாமி.
எங்க ஒரு ஆளை இலை மேலே இந்த வாயிலே கொண்டு போய் இந்த ஆஞ்சனாதேவி கலந்து இருக்கிறாள், கண்ணு இல்லாத இப்படி கை நட்டி தம்மம் இருக்கிறா. இந்த ஆலையில மேல விழுந்து விந்தாகப்பட்டது.
ஆமா.
அந்த ஆஞ்சனா கையில போய் விழுவுது. அந்த சாப்பிட்ட உடனே ஆஞ்சனாதேவிக்கு பிறந்தவன் தானுமா.
ஓ, ஆஞ்சநேயர் தேவிக்கு பிறந்த அனுமான் இவர். ஆகட்டும் சுவாமி. சுவாமி ஆண்டவா.
அப்பா உத்தரமூர்த்தி வா இந்த புறம். அதனால இன்று தினம் யாருக்கு வரம் கொடுத்தாலும் நம்ம ரெண்டு பேர் இருக்கணும். யாரும் சத்தமாக பார்க்கலாம்.
ஆகட்டும்.
ஏய், ஒரு கப்பர் எடுத்துட்டு வரேன் ஐயா. கற்பூரம் ஐயா. சம்போ பரஹர மகாதேவா தில்ல நடினா திருவரும் தகனார் என்று இந்த கைலவரி பருவத்தி ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நாடி வந்திருக்கையிலே யாரு என்ன சமாச்சாரம்?
எல்லாம் எடுத்து அங்க உக்காந்து
கல்பரத்தை பத்தை தூங்குற அழுப்பு.
இரு இரு வர
எழுதுல
ஒரு அமாவாசை நாள் வந்து ஒரு கோயில்ல சிவனுடைய ஆலயத்துல அடுத்த பிறவில யாரா தூங்கினா அவங்க மாமா பார்த்தா பிறக்கணும்.
இன்னும் யார் தூங்கல உக்காந்து.
எது மேல எதுக்கு வரணும் ஒரு கோயிலுக்கு? இன்னைக்கு அமாவாசை நாள் தூங்கக்கூடாது.
நாங்கெல்லாம் தூங்கல, சும்மா
ஏன்னா ஒரு நல்லது கெட்டது காதில் கேட்கணும். இதுக்கு மேல மாசம் மாசம் அமாவாசை கூத்தாடும்.
நீங்களே வந்து ஆடுங்க. அப்பப்போ ஒரு நாடகம்.
ஐயா
ஓம் நம சிவாய நமக.
ஓ ஹர மகாதேவா,
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஓ ஹர மகாதேவா.
தில்லையில் நடின ஆடிய தேவா, திரிபுரத்தை எரித்த நாதா.
அதெல்லாம் அப்புறம் பண்ணிட்டு வருங்க. அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க.
அவங்களே சுவாமி, உக்காந்து
இல்ல கழுவி விட்டுக்கலாம்.
உச்சதேசத்தை ஆண்டு வரக்கூடிய மிருகண்டையர்.
என் மனைவி ஞானச்சந்திரா.
ஆமாப்பா,
சாமி, எங்களுக்கோ பிள்ளை வர வேண்டும். திரும்பி சுத்தி வர முடியாது.
அப்படியா? 60க்கு 60 ஆகி குறுக்கு 20 ஆகி.
உண்மைதான் சுவாமி.
சரி அண்ணே, எல்லாம் ஒரு கவனிங்க. இப்ப வந்து மிருகண்டேருக்கு கொடுக்குற வரம் உங்களுக்கும் உண்டு சிவபெருமா. ஏன்னா ஆட்டக்காரு வாக்கு ஆசிரியர் வாக்கு, கூத்தாடி வாக்கு ஒரு குருவுடைய வாக்கு. ஏய் கோமாளி வாங்கி இங்க பேசக்கடை போய் கலக்க நீ செய்யணும்னா அவன் எல்லாம் முழுவதும் பேசுறாங்க.
ஏய் கம்முன்னு தான் இருங்களா.
அது போல இந்த மிருகண்டே இருக்கு சிவபெருமா. இன்னைக்கு அமாவாசை நாள் இந்த ஊத்துக்குள் இருக்கப்பட்ட அந்த வெள்ளையங்கிரி வாசன் வெமலனே எப்படி வரம் கொடுக்கிறாரோ அந்த வரம் எங்களுக்கும் 7 மணி மனுஷன் நினைச்சுக்கணும் எல்லாரும்.
ஆமா சுவாமி. எப்படி? ஆ
மிருகண்டையா 60க்கு 60 குறுக்கு 20 ஆகி புத்திர சந்தானம் இல்லை, ஆண் குழந்தையே பெண் குழந்தையே கிடையாது.
ஆமா ஆமா,
நாட்டுள்ள மக்கள் எல்லாம் புள்ளெல்லாம் பாவி பெருபாவி என்று உங்களை
ஆ
இழிவாக இழிவாக
நகைக்கிறார்கள்.
ஆ
பேசுகிறார்கள்
கவலைப்பட வேண்டாம். சிவபெருமான் வரம் கொடுக்க பிறந்தவன். அம்மா எழுந்துரம்மா. உன் பேர் அம்பிகாளா? செல்வம்பா. சரி. ஏன்னா இப்படியாப்பட்ட புள்ளெல்லாம் பாவிக்கு உனக்கு நான் புத்திர சந்தானம் கொடுக்கிறேன்.
ஆ
அறுபுத்திர வேணுமா சர்புத்திர வேண்டுமா?
சாமி.
அறுபத்தர் என்றால் என்ன சுவாமி?
சபாஷ். அம்மா, அறுபுத்திரன் என்றால் என்ன, சர்புத்திரன் என்றால் என்ன?
அப்படி என்றால் என்ன?
அப்பா, அறிவுத்திரன் என்றால் அறிவுள்ள குழந்தை.
சரி, அறிவுள்ள குழந்தை.
சர்புத்திரனா கூணு குருடு செவிடி மொண்டுன் முடவன். ஆனா இப்படி கூணு குருடு மொடுவர் என்னவென்றா உனக்கு எத்தனை பொண்ணான்னு கேளு. அறிவுள்ள குழந்தையா 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலை 96 தத்துவம் நகண்டை நன்னூல் படித்த குழந்தையா இருந்துச்சுன்னா ஒன்று எப்படி வேணும்?
சாமி, 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலைஞான 96 தத்துவம் 108 யாகம் என்று சொல்லக்கூடிய எல்லா கலையும் கற்றுணர்ந்த ஒரே ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் போதும் சாமி.
அன்றே பிறந்து அன்றே இறந்தாலும் சரி, அப்படி ஒரு ஆண் குழந்தை தான் சுவாமி வேண்டும்.
நானே புள்ள பாவி கூணு குருடு மொண்டி மொடமன் செவிடு. இந்த குழந்தைய கொடுத்து என்ன பண்ண போறேன்? எனக்கு வயசாகிடுச்சே. அன்றே பிறந்த அன்றே மடிந்தாலும் சரியே, எனக்கு 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலை 96 தத்துவங்கள் ஞானி உள்ள குழந்தையா வேணுங்கிற.
உண்மைதான், உண்மை.
சரி. டேய் கோமாளி எடுத்தா மலர்.
ஆண்டவா.
மிருகண்ட, இது புல்லல்லா குறை தீர்ப்பதற்கு சிவபெருமான் கடமையாகும்.
சாமி. அப்படியா?
நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆகட்டும் சாமி,
அதனால ஒன்றா செய்யலாம் கோமாளி. நீ கேட்ட குழந்தைக்கு 16 புடி
அப்படியே ஆகட்டும் சாமி.
சென்று வா.
ஆனால் தேவி, நாம ஈஸ்வரிடம்
ஆகட்டுங்க.
அனுமா
வாதாடி வர வாங்கி பிள்ளை வர வாங்கி விட்டோம்.
ஆகட்டும், ஆகட்டுங்க.
நான் சென்று வருகிறேன்.
அனுமா புறப்படு போலாம்.
அவனுக்கு ஒன்னா மாதம், அம்மனுக்கு ஒரு கருவாக, அம்மனுக்கு மூன்றாம் மாதம், அம்மா எனக்கு முகமது விளக்க
நான் பிடிக்கிறமா என்ன
அம்மா எனக்கு ஏழாம் மாதம் அம்மா எனக்கு இளையது பெருக்க அம்மா பத்தா நல்ல மாதம் சென்று தோழி பொண்ணு அம்மா பக்கமெல்லாம் வலிக்குதோடி தோழி பொண்ணு. ஐயோ அம்மா பாட்டி சீக்கிரம் வந்து தோழிக்கு சாரடி. ஐயோ பாட்டி சாரடி சார பாட்டி
ஏண்டி ஆயா
சீக்கிரம் வாடி, எனக்கு வயித்த வலிக்குது.
இருடி வரும் பொல்லா படுத்தாயே பொம்மை.
சீக்கிரம் வாடி அம்மா, கடு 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 கடுக்குது ஆயா.
என்னடி ஆயா என்ன கூப்பிடுங்கன்னு இருக்கிற கடை?
ஐயோ அம்மா
ஏண்டி ஆயா காலை விரிச்சு வையிடி.
ஐயோ காலை தூக்குனா கடு கடு கடுன்னு கடிக்குதுடி.
எல்லாம் செய்யும் போது நல்லா இருக்குதாடி.
ஐயோ சீக்கிரம் பாருடி கிளவி.
என் மேல தூக்கல கவரு போட்டுக்கிற புடிச்சு தொங்குடி.
ஐயோ தொங்கனா செத்து போயிருண்டி.
அட புடிச்சு தொங்குடி, முக்கடி வரும்.
ஐயோ நான் முக்க முடியலடி, நீ முக்கடி.
நான் முக்கனா பொத பொதன்னு பிய்ய தாண்டி வரும்.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா ஐயோ
புடி முக்கடி முக்கடி முக்கடி. சொல்ல சொல்ல.
என்னங்க சுவாமி
ஐயா
மன்னா
அம்மா என்னம்மா அம்மா
அடியே சிவபெருமானிடம் பிறகு அளவுள்ள ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. என் கணவரை அழைத்து வாடி.
உன் கணவரை ஐயா, உன் தேவியாகப்பட்டவர் அழைத்து வர சொன்னார் சுவாமி.
அப்படியா தேவி?
சிவபெருமான் கொடுத்த வரத்தினால் அழகுள்ள ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது பாருங்கள்.
அப்படியா?
ஆமாங்க, இந்த குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டும்.
சரி தேவி. அந்த சிவபெருமான் வரத்தால் பிறந்ததனால் மார்க்கண்டேயர் என்று பெயர் சூட்டினான்.
மார்குண்டன் என்று பேர் வைக்கலாம்.
ஆமா
ஆகட்டும், மார்குண்டனுக்கு
மார்குண்டையருக்கு, மார்கண்டனுக்கு, மார்கண்டையருக்கு.
தேவி,
ஆகட்டுங்க. இவ பால பருவமாகி விட்டான்.
நம்ம பாலனை பள்ளிச்சாலைக்கு அனுப்பி பாடம் கற்பிக்க வேண்டும்.
அதான் ஆகட்டும்,
அவனை கவனமாக பார்த்துக்கொள்.
ஆகட்டுங்க.
சென்று வருங்க.
ஏய், என் பையன் பாடசாலைக்கு சென்றிருக்கிறான், பத்திரமா பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வரணும்.
அம்மா, என்னை நம்பி விடு, உங்க பையன் முன்னுக்கு நல்லா வளர்ந்து வருவான்.
கொண்டு போய் கரண்ட்ல கைக்குள்ள அடிச்சு விடுவேன்.
துப்புரக்கண்ணா, உன்னை நம்பி பாலு கிணத்துல தள்ளாண்டாலும் ஒண்ணு
என்னை நம்பி விடு, சத்தமட்டி ஒயின் ஷாப்ல கொண்டு வருவான்.
பேசுறதுக்கு நேரம் இல்லை. செத்து தொலை, என் பையன் பத்திரம்.
கேளுங்கள் சபையோர்களே, சிவபெருமான் கொடுத்த வரத்தால் மிருகண்ட இருக்கும் ஞானச்சந்திர அம்மாவுக்கும் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையாகப்பட்டவன் மார்கொண்டன் என்று பெயர் சூட்டினார். அவன் பள்ளி பருவம் வந்தவுடன் பள்ளிக்கு செல்கிறான். அவர் வருகிறார். அவரால் மற்ற விஷய பின்னார்.